எல்லாருக்குமே இந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்றது ஒரு அழகான மொமெண்ட்டா இருக்கும். நிறைய பேருக்கு பிறந்த நாள் அப்படின்றது ரொம்ப பிடிச்சது தான். இப்ப Nanjil Vijayan அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்காரு. இன்ஸ்டா பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, டியர் விஜய் டிவி, என்னோட பிறந்த நாள் போன வாரம் வந்துச்சு, நீங்க மறந்துட்டீங்களா இல்லைன்னா அப்படியே கண்டுக்காம விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. என்னது இது, இவர் சின்ன பிள்ளைத்தனமா சொல்றாரேன்னு கேட்டா, புகழ்ல இருந்து நிறைய பேரோட பர்த்டே போன வாரத்துல வந்துச்சு, எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருக்காங்க. பட் இவர் பல வருஷங்களா அங்கதான் இருக்காரு, பதினஞ்சு வருஷம் சொல்லலாம். விஜய் டிவில இருக்க நிகழ்ச்சிகள்ல எல்லா கதாபாத்திரமும் அசால்ட்டா ஒழட்டி விடாம பண்ணிட்டு போற நல்ல டைப்பான ஆளு. ஸோ இவர் என்ன சொல்ல வராருன்னா, இது பிறந்த நாள் வாழ்த்து தானேன்னு இல்லை, இங்க எதுவும் ஏதோ ஜாதி பிரச்சனை மாதிரி உயர்ந்த ஜாதியில இருக்கவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், தாழ்ந்த ஜாதியில இருக்கவங்களுக்கு ஒரு அங்கீகாரம்ன்ற மாதிரி எதுவும் பண்றீங்களா? ஏன்னா வந்துட்டு சினிமால எல்லாராலையும் ரெக்கக்னைஸ் பண்ணப்படுறவங்க, விஜய் டிவில ஃபேமா இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஃபேம் இல்லாதவங்கன்னு பிரிச்சு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இது பெரிய முதலாளிகளுக்கு தெரியாது. நீங்க யார் ஒருத்தர் சோசியல் மீடியா அட்மிட்டா இருக்கீங்களோ உங்களுக்கு தெரியும்ல, தயவு செஞ்சு பண்ணலாம் தானே, ஏன் விஷ் பண்ணா என்ன அப்படின்ட்டு அவர் பதிவிட்டிருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தா இது அசால்ட்டான விஷயம், இதை கூட பெருசாக்குறானே இவன்லாம் ஒரு ஆளான்னு நீங்க யோசிக்கலாம். நல்லா நினைச்சு பாருங்க, இதெல்லாமே சின்ன சின்ன உரிமைகள் தானே. இதெல்லாம் கேட்கறதுனாலதான் நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, நம்ம யாருன்றது தெரியவாவது வருது. இதெல்லாம் கேட்காம இருக்கிறதுனால எதுனா நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்படுது இல்லையா? சின்ன சின்ன விஷயம்னால இப்படியே கண்டுக்காம விட்டுக்கிட்டே இருந்தா நம்மளுடைய சிறப்பு, நம்மளுடைய பேர் இதெல்லாமே அழிஞ்சு போயிருது இல்லையா? சோ என்னுடைய தரப்பு ஆதங்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல, நிறைய பேரு கண்டிப்பா திறமைகளுக்கு இங்க மதிப்பே கிடையாது, உங்க பக்கத்துல நாங்க நிக்கிறோம், நீங்க கண்டிப்பா நிறைய விஷயங்கள் பண்ணுங்க, உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான சரி எல்லாமே உங்களை சார்ந்து வரும், உங்களை சூழ்ந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்னங்க? இப்ப Nanjil Vijayan பேசினது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவருடைய கருத்து பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் சேனல்ல போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்தடையும்.